Makkal T V நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய மாலை வணக்கம். இன்றைய ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியில் நிறைய ஆலயங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சமீப காலமாக மழைக்காலம், ஐப்பசி அடைமழைன்னு சொல்லுவாங்க. இந்த அடைமழையிலும் ஆண்டவனுக்கு என்ன தொடர்பு? இப்போது அடைமழைன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ்குள்ளே தொற்று கிருமிகளினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. கண் சிகப்பாகிறது, சேத்து புண் வர்றது, அல்லது சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு, நிறையா நுரையீரல் பாதிப்பு, இந்த கிருமிகள் வந்து மழை காலத்தில் வந்துடுது. ஆனாலும் கூட மழை காலங்கள் அல்லாமல் கூட ஆண்டவனே மருத்துவராக இருந்து இன்னும் ஒரு அற்புதமான ஆலயம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத மொத ஆண்டவன் தான் டாக்டர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலவச மருத்துவம்னு சொல்கிறோம் இல்லையா, இலவச மருந்து இன்றைய தேதி முடிக்க தொன்று தொட்டு இப்போ மன்னர் காலத்திலிருந்து இன்று முடிக்க அந்த மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு எந்த அளவுக்கும் காசு கிடையாது, அதை குணமாக்கிட்டு இருக்கக்கூடியது. இது ஆன்மீக சார்ந்த விஷயமா அறிவியல் சார்ந்த விஷயமாக எப்படி வேலை பார்க்குதுன்னு பார்ப்போம். vaitheeswaran கோயில், இது கேள்விப்பட்டிருப்போம். இது செவ்வாய்க்கு உகந்த இடம் அப்படின்னு பார்த்துருப்பது. இந்த vaitheeswaran கோயிலில் செவ்வாய்க்கு உகந்ததுனால செவ்வாய் பகவான் வழிபட்டார் அப்படின்னாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய முருகனுக்கு பேர் முத்துக்குமார சுவாமின்னு பேர். அங்கே செவ்வாயினுடைய ஆதிக்கத்தை குறைப்பதற்காக முருகன் வந்து அங்கே இருந்ததாகவும் செவ்வாய் வழிபட்டதாகவும் இருக்கிறனால அது செவ்வாய் தலமாக பறிக்கப்படுது. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த வ vaitheeswaran கோயிலில் இருக்கக்கூடிய மூலவருக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா வைத்தியநாதர் அப்படின்னு பேர். வைத்தியம் பார்க்குறவர்னு அர்த்தம். அங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பேர் வந்து தையல் நாயகி அப்படின்னு பேர். அப்போனா ஆப்ரேஷன் பண்ணுறவளா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. தையல் அப்படின்னா என்ன சேர்க்கறதுனா ஒன்று சேர்த்துறது அப்படின்னு அர்த்தம். இந்த மனிதனுடைய வாழ்க்கையை இறைவனிடம் ஒன்று சேர்க்கக்கூடியது. நோய் நொடிகள்னால் மட்டுமல்ல, மனம் பேதலிச்சு சில நேரம் நம்ம கிடைத்த பொருள் கிடைக்காம போகிறது, அல்லது அதிகமான நோயினுடைய தாக்கத்தினால நம்ம கடவுளை விட்டு பிரிச்சிருக்கக்கூடாது. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று சேர்க்கக்கூடிய அமைப்பு தான் இந்த தையல் நாயகி. இது எப்படி சார் டாக்டர் அப்படின்னு பேசிங்கன்னா, இந்த ஆலயத்தில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா விபூதியோட சாந்து உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு புரியுறதுக்காக நான் சொல்கிறேன், மருந்து உருண்டைன்னு பேர். இன்றளவும் கூட போனீங்கன்னா இந்த சுவாமியை சேவிச்சுட்டு அந்த உபதியோடு கொடுப்பாங்க. அதை இரண்டு மூணு உருண்டை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு பத்தியம்லாம் கிடையாது. இது இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய தொற்று கிருமியை தாக்குது. அப்போனா மழை காலத்தில் மட்டும்தானே கொடுக்கணும், ஏன் எல்லா நேரம் கொடுக்குறாங்கன்னா, மனமாகப்பட்டது எங்கெல்லாம் குணங்குதோ, அதாவது குணங்கம் அப்படின்னா என்னன்னா மனமாகப்பட்டது எங்கெல்லாம் பிடிப்பு இல்லாமல் இருக்குதோ அங்கெல்லாம் நோய் தொற்றுவிடும். உள்ள நோய் மட்டுமல்ல உடல் நோயும். புரியவில்லையா நேயர்களே? ஒரு கடுமையான ஐசி வார்டில் இருக்கிறோம், ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் இல்லையா? தன்னை மறந்த ஸ்டேஜில் இருந்தால் கூட நான் நோயிலிருந்து குணமாகணும்னு இந்த மனம் ஒத்துக்கொண்டால்தான் அந்த வைத்தியம் நமக்கு வந்து பலிக்கும். இல்லாட்டினா அந்த வைத்தியம் வந்து பலிக்காது. இதை வந்து பெரிய பெரிய டாக்டர்களே இன்றைக்கி சொல்லக்கூடியது. ரிச்சர்ட்ஸ் சமீபமாக உலகத்தினுடைய சூழ்நிலை தெரியும், ஐஎம்ஆர்சின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பல தொற்று நோய் கிருமிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகா பொண்ணு இது பண்ணு அப்படின்னா அந்த மனதை ஒத்து போக வைக்கக்கூடிய அமைப்பு தான் யோகா. அப்போது என்னுடைய கருத்து என்னன்னா, வைத்தியநாத சுவாமி வந்து மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தொற்று நோய்களை மட்டுமல்ல, உள்ள சார்ந்த பிரச்சனையை நீக்கக்கூடிய அரும் பெரும் மருந்தாக இந்த vaitheeswaran கொடுக்க இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி இன்றும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த சாந்து உருண்டையை சாப்பிடும் பொழுது இந்த தொண்டையிலிருந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம பிரதானமாக சில அபங்கம்னு சொல்லக்கூடிய சில விஷப்பொருள்களை சாப்பிட்டா அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா அப்போ தான் மருந்தை பற்றி நம்ம புரிய முடியும். இப்போது பாதரசம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா சைனட்டுன்னு இருக்குது. இந்த சைனட்டை ஒரு துளி முழுங்கினவுடனே என்ன செய்யும்னா, தொண்டையிலேருந்து பேச்சு குழால இருந்து அப்படியே ஈரலை கட் பண்ண மாதிரி அறுத்துக்கிட்டே போயிருமா. அதனால தான் அவன் பிழைக்க முடியாதுன்னு சொல்கிறது. அதே போல் இந்த பாதரசம் இருக்குல்ல, அதுக்கும் சைனட் லெவலுக்கு இல்லாட்டினா கூட ஒரு எஃபெக்ட் இருக்குமா. ஆனால் இந்த சாண்டு உருண்டை என்ன செய்யுது அப்படின்னா, உங்களுடைய உமிழ் நீர் பட்ட உடனேயே தொண்டையிலிருந்து அடிநாக்கில் இருந்து திக்குவாயாக பேசுகிறவன், பேச்சு வராதவன், கெட்ட பேச்சே பேசிக்கிட்டு இருக்கிறவன், சாபம் கொடுக்குறவன், அவனை கூட அதை சரி பண்ணுதான் அந்த சாண்டு உருண்டை. அடுத்து தொண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு அப்படின்னு ஒரு பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பட்டர்ஃப்ளை இது இருக்குது, அது உமிழ்நீரோட ஜாயிண்ட் ஆகிறத விஞ்ஞானம் சொல்லப்படுது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லஞ்சுன்னு சொல்லக்கூடிய நம்ம நுரையீரலுக்கு போகக்கூடிய தொற்று அட்டாக் பண்ணக்கூடிய அந்த நாக்கும் மூக்கும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு குளில் இருக்கும். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோலைன்னு சொல்லக்கூடிய அந்த க சளி உருவாகக்கூடிய இடம். அதை கூட சுத்தம் பண்ணிட்டு இந்த சாண்டு உருண்டை உள்ளே போகுதான். அதற்கப்புறம் சிறுகுடல், பெருங்குடல். இது காரம் இல்லை, ஒரு துவர்ப்பு இல்லை, ஆனால் ஒரு மண் உருண்டை மாதிரி ஒரு சாண்டு உருண்டை. அப்போ நம்ம முன்னோர்கள் எப்படிப்பட்டவர்கள், தமிழர்கள் எப்படிப்பட்டவர்கள், ஆண்டவன் எப்படிப்பட்டவன், அந்த ஆண்டவனுடைய சாத்திய குரு என்ன, அவன் அருளாசை என்ன, அப்போது இவ்வளோ விஷயத்தெல்லாம் அது குணப்படுத்திக்கிட்டு போகுதான். சரி, அது போக பூச்சிக்கடி, புழுக்கடி, பாம்பு கடின்னு சொல்லுவாங்க. ஒரு சில வகை பாம்புகள் நம்ம தீண்டி விட்டுருச்சுன்னா அந்த விஷம் இறங்கின பிறகு கூட பார்த்தீங்கன்னா கார்லாம் கருத்து கண்ணி போயிருக்கும். இதை நான் ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில் வலியுறுத்தி இருக்கிறேன். அதை குணமாக்குறதுக்கு இன்றளவும் வைத்தியம் தெரியாமல் அலைந்து கொண்டு இருக்கிறார்கள். சாதாரணமாக பதினோரு தடவை vaitheeswaran கோயிலில் போய் அந்த சாண்டு உருண்டையை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அந்த நோய் இருந்த இடம் தெரியாமல் போயிடுது. விஷத்தை முறியடிப்பதற்கு அரும்பெரும் மருந்துகள் விஞ்ஞானிகளும் டாக்டரும் கொடுத்துருக்குறாங்க. விஞ்ஞானிகளையும் டாக்டரையும் வணங்குறேன். ஆனால் முற்றுமாக நீக்குவதற்கு ஆன்மீகமே ஆண்டவனே முக்கியங்கிறது தான் இந்த ஆன்மீக அறிவியலில் வலியுறுத்தப்படக்கூடிய vaitheeswaran கோயில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி. சரி, அறிவியல் சார்ந்தது எப்படி சார் வேலை செய்யுது அப்படின்னா, கோள்களும் அப்படிங்கிற இருக்கக்கூடிய அந்த கோள்களை இருந்து புற ஊதா கதிர்கள், அக ஊதா கதிர்கள் இருக்குது. புற ஊதா கதிர்கள் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராணத்து மேலே ஆகாது, மாதமாக இருக்கிற வெளியில் போகாத, அது குழந்தையை பாதிச்சிரும்னு சொல்கிறோம் இல்லையா. அதே போல் கண்ணில் பார்க்காத, அந்த புற ஊதா கதிர்கள் ரொம்ப தாக்கம் பட்டால் கண்ணூர் பார்வை போயிடும்னு சொல்லி, அந்த மாதிரி நல்ல கதிர்களை அக ஊதா கதிர்கள் அந்தந்த ஒளி வட்டத்தில் சிதம்பரம் இருக்குது, vaitheeswaran கோயில் இருக்குது, மயிலாடுதுறை மயில வைரவ சுவாமி இருக்குது, அந்தந்த இடத்துல கிரகரிக்கிற மாதிரி நம்ம முன்னோர்கள் ஆலயம் கட்டினாங்க. அங்கே கிரகரிக்கும் பொழுது அங்கே பண்ணக்கூடிய அபிஷேகம், அங்கே பண்ணக்கூடிய விபூதி, அந்த கடவுளுடைய அனுகிரகத்துக்காக விஞ்ஞானம். அதனால தான் சொல்கிறேன், நம்ம மக்கள் டிவியில் விஞ்ஞானமே ஆன்மீகத்திலிருந்து வந்தது தான். அந்த ஆன்மீகத்திலிருந்து அந்த விஞ்ஞானமாகப்பட்டது செயல்திறன் புரிஞ்சு அந்த சாந்து உருண்டையாக வந்து மக்களுடைய மனநோயையும் உள்ள நோயையும் நீக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. இந்த நிகழ்ச்சி வாயிலாக நான் சொல்ல வர்றது என்னன்னா, நோய் தொற்று நோய் இருந்தால் தான் நான் போவேன்னு இல்லாமல் நம்ம அத்தனை பேர்த்துக்கும் மனநோய் இருக்குது. ஒருத்தனுக்கு மனைவி சரியில்லை, ஒருத்தனுக்கு கணவன் சரியில்லை, ஒருத்தனுக்கு பொருளாதார பிரச்சனை, ஒருத்தனுக்கு வேலை வாய்ப்பில் இம்ப்ரூவ் இல்லை, ஒருத்தனுக்கு குழந்தை இல்லை, ஒருத்தனுக்கு குழந்தை அபாசன் ஆகிட்டே இருக்குது. அது பிரச்சனை இல்லாத வாழ்க்கையில் இருக்கவே முடியாது. ஆனால் அந்த பிரச்சனையை நிவர்த்தி பண்ணு தீர்வு கண்டு வாழ்க்கை என்னும் சக்கரத்தை சிறப்பாக ஓட்ட நோயற்ற செல்வமாக வாழ மக்களுடைய வழியாக வைத்தியநாத சுவாமியை வணங்கி வைத்தியநாத சுவாமியை ஆன்மீக சம்பந்தப்பட்ட அன்பர்கள் ஆன்மீகமாகவும் விஞ்ஞான சம்பந்தப்பட்டவர்கள் விஞ்ஞானத்தை இதை விட விளப்பதற்கு ஒரு சிறப்பு நிகழ்ச்சி இல்லை. அக ஊரா கதிர்கள் சிவபெருமான் மூலியமாக நம்ம ஆன்மீக சம்பந்தமாக நம்ம அத்தனை பேர்த்துக்கும் செலுத்தி நோயற்ற வாழ்வு வாழ்மையை பிரார்த்தனை பண்ணி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி ஆன்மீக அறிவியல் அறிஞர் திருப்புவனம் கோரக்நாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.